வணக்கம், இது உங்கள் Tamil Star channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். நீங்க இந்த பிரச்சனைகளை தொடர்ந்து சந்திச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ அசால்ட்டா இருக்காதீங்க, அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. மனித உடலுக்கு புரோட்டீன் மிகவும் இன்றியமையாத சத்தா இருக்கு. புரோட்டீன் மற்றும் நார் சத்து நிறைஞ்ச உணவுகள் தான் ஒருவருக்கு வயிறு நிரம்பிய மனநிறைவை அளிக்கின்றன. பசி ஹார்மோன்களை ஒழுங்குபடுத்துது. சர்க்கரை அளவை நிலையா பராமரிக்க உதவி செய்யுது. முக்கியமா தசைகள், தோல்கள், நொதிகள். ஆனா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி செரிமானம் நடக்கிறது கிடையாது. சில பேருக்கு புரோட்டீன் செரிமான மண்டலத்தால சரியா ஜீரணிக்கப்படாம கூட போகலாம். இதன் விளைவா பல்வேறு செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளால சிரமப்படலாம். சரி, ஒருவருடைய உடல்ல புரோட்டீன் சரியா ஜீரணிக்கப்படாம போனா எந்த மாதிரியான அறிகுறிகள் தெரியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். புரோட்டீன் உடலால் ஜீரணிக்கப்படாமல் இருந்தால் வெளிப்படும் சில முக்கிய அறிகுறிகளை பத்தி பார்க்கலாம். இந்த அறிகுறிகள் தொடர்ந்து ஒருவர் புரோட்டீன் நிறைந்த உணவுகளை சாப்பிட்ட வாட்டி சந்தித்தால் எந்தெந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். வீக்கம். கால்களும் கைகளிலும் அடிக்கடி வீக்கங்களை சந்திக்கிறீங்களா? அப்படின்னா உடல்ல புரோட்டீன் சரியா ஜீரணிக்காம இருக்கலாம். ரத்தத்துல இருக்கிற புரோட்டீன்கள்ல அல்புமின் அடங்கும். இது திசுக்கள்ல திரவம் தேங்காமல தடுக்கும். இருப்பினும் ஒருவரோட கை கால்கள்ல வீக்கம் ஏற்பட்டா வேறு பல காரணங்களா கூட இருக்கலாம். எனவே திடீரென்று காரணம் இல்லாம வீக்கம் ஏற்பட்டுச்சுன்னா உடனே டாக்டரை அணுகுங்க. அதிக பசி. புரோட்டீன் உடலுக்கான எரிபொருளா செயல்படுது. நீங்க வழக்கமா சாப்பிட்றதை விட அதிகமா சாப்பிட நினைச்சீங்கன்னா அதுக்கு நிறைய புரோட்டீன் தேவைப்படுது. புரோட்டீன் உணவுகளை சாப்பிடும்போது நாள் முழுவதும் வயிறு நிரம்பியிருக்கும் அப்படிங்கிற உணர்வு உணர முடியும். ஆனா இந்த புரோட்டீன் சரியா செரிக்கப்படாம இருந்துச்சுன்னா அது அடிக்கடி ஒருவருக்கு பசியை ஏற்படுத்திடும். மெதுவாக குணமாகும் காயங்கள். புரோட்டீன் குறைவா சாப்பிட்டோம்னா நிறைய காயங்களை சந்திக்க நேரிடும். அது மட்டும் இல்லாம காயங்கள் ஏற்பட்டா அது குணமாக நேரம் எடுத்துக்கும். காயங்களை தவிர உடல்ல புரோட்டீன் குறைவா இருந்துச்சுன்னா அடிக்கடி சுளுக்கு மற்றும் தடுக்கி விழும்போது சந்திக்க நேரிடும். உங்களுக்கு காயங்கள் ஏற்பட்டு போதுமான சிகிச்சை மேற்கொள்ளும் போதும் காயங்கள் ஆறாம இருந்துச்சுன்னா உடல்ல புரோட்டீன் சரியா ஜீரணிக்கப்படலை அப்படிங்கிறது அர்த்தம்.
நாள்பட்ட உடல் சோர்வு மற்றும் பலவீனம். ஒருவர் ஒரு வாரம் புரோட்டீன் எடுக்காம இருந்தாங்க அப்படின்னா அது அந்நபரோட தசைகளை பாதிச்சு உடலை மெலிந்து போக செய்யும். அது மட்டும் இல்லாம இப்படியே புரோட்டீன் உடலால் வந்து ஜீரணிக்கப்படாம இருந்துச்சுன்னா அது தசைகளோட வெகுஜனத்தை இழக்க செய்வதோடு மட்டும் அல்லாம ஒருவரை பலவீனமாக்கப்படும். மேலும் அடிக்கடி விழ நேரிடும். அது மட்டும் இல்லாம வளர்ச்சிதை மாற்றத்தையும் குறைக்கும். உடல்ல இரத்த சோகையையும் உண்டாக்கிரும். இந்த உடல் சோர்வையும் பலவீனத்தையும் சமீப காலமாக சந்திச்சுட்டு வரதுனால உடல்ல புரோட்டீன் வந்து ஜீரணமாவதில் பிரச்சனை இருக்க வாய்ப்பு இருக்கு. மனநிலை மாற்றம். உடல்ல புரோட்டீன் வந்து போதுமான அளவு இல்லாம போச்சுன்னா அது அவருடைய மனநிலையையும் பாதிக்கும். உயிரணுக்களுக்கு இடையே ஆன தகவல்களை அனுப்புறதுக்கு அமினோ அமிலங்களால் ஆன நரம்பிய கடத்திகள் அப்படிங்கிற ரசாயனங்களை உங்க மூளைக்கு பயன்படுத்துது. எனவே உடல்ல புரோட்டீன் இல்லாம போச்சுன்னா உடல்ல அந்த நரம்பியல் கடத்திகளை போதுமான அளவு உருவாக்க முடியாது. இதன் விளைவா மூளையினோட செயல்பாடு குறைஞ்சு போகும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கும் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.